துணை முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் நான் மா நான் அந்த மாவட்டத்தை பொறுப்பாக்க சொல்லி தலைவர் என்னை அனுப்புகிறாரு. மாவட்ட செயலர் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு முந்நூறு பேர் வந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. முந்நூறு பேர்த்தையும் தான் நான் பார்க்குறேன். அதில் புதுசாக வந்தவங்க பழசாக வந்தவங்கன்னு யாரையும் நான் தவிர்க்கிறது இல்லை. பொதுமக்கள் யாரும் பார்க்கறது இல்லை. எல்லாத்தையும் பார்க்குறவங்க எல்லாத்தையும் பார்க்குறேன். துணை முதலமைச்சர் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்க்குறாங்க, புதுசாக சேர்ந்தவங்களையும் பார்க்குறாங்க, பொதுமக்கள் வந்தாலும் பார்க்குறாங்க. விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக வெற்றி பெற்றவங்களுக்கு பணியுரிமை வரைக்கும் அந்த பணியிடங்கள் ஆன உத்தரவு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதனால் வந்து யாரும் வந்து இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அது நீ இவர் வந்து பெருசாக வந்து யாரோ ரெண்டு பேரும் ஆகாதவங்க ஒரு செய்திகளை போடுறாங்கிறதுக்காக அதை வந்து ஒரு பெரிய கருத்தாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்பது இன்றைக்கி செய்தி. அதுதான் முன்னெடுத்திருக்கிறோம், அதை தான் முன்னெடுத்து கொண்டு போகிறோம். அதில் வந்து சிறப்பு கவனங்களை நாங்கள் செலுத்தியிருக்கிறோம். காலையிலேருந்து மூன்று மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை சந்தித்து அதற்கான கூட்டங்களை நடத்தி ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். நாளை பொதுக்கூட்டங்கள் முடிந்து நாளை மறுநாள் மிக சிறப்பாக தொடங்க போகிறோம். எவ்வளோ உறுப்பினர் சேர்றாங்கிறது பொறுத்திருந்து பாருங்கள். மிக சிறப்பாக நடக்க போகுது. நான் இன்னும் ஒன்று தெளிவாக சொல்கிறேன். கடந்த முறை பத்து தொகுதியிலும் வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கோவை மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல், அதன் பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் எம்பி பக்கத்துலேயே தான் இருக்காங்க. மக்கள் வாக்களித்தானே வெற்றி பெற்றாங்க.